இது தாங்க இனித்த அறுவடை. இதுதான் லார்ஜஸ்ட் என்கிட்ட இருக்கிறதுலே size. And that is exactly what people are doing here. இப்போ நல்லா க்ளீனாக தெரியுது பாருங்கள். நல்லா டிராக்டர் போட்டு ஓட்டின மாதிரி இருக்குது. அதுலேருந்து அப்படியே டைட்டாக வளரும். இப்போ பாருங்கள், நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சின்னு பாருங்கள். ஸோ அதை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு நான் என்ன பண்ணேன், கீழே கல் கட்டிட்டு இருக்கிறேன் பாருங்கள். அதுக்காக தான் இது வந்துட்டு மோர் பண்ணிக்க, மோர் ரை வித் பழைய ரைஸ், லாஸ்ட் நைட்டு இது ரைஸு கலந்து வச்சிருக்கிறேன். அதில் நம்ம வெங்காயத்தை போட்டு இன்னைக்கு இது தான் லஞ்ச். சூப்பராக இருப்பாங்க. நல்ல சைஸ் வேறு. It's a very decent size flower. என் கையளவு இருக்கு பாருங்க.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் London விவசாயி. நான் ஒரு ஐடி கைங்க, ஒரிஜினலி ஃப்ரம் பெங்களூர், பட் இப்போது லண்டனில் செட்டில் ஆகிட்டு இருக்கேன். என் பிஸி லைஃப்பில் ஒரு பிரேக் இருக்கட்டும்னு ஹாபியாக கார்டனிங் ஸ்டார்ட் பண்ணுங்க. இப்போ அது சீரியஸாக போய் allotment இல் ஃபார்மிங் லெவலில் வந்திருக்கு. This is my story. வாங்க பார்க்கலாம்.
16th ஜூனுங்க. It's a Monday. வேலையெல்லாம் முடிச்சுன்னு வந்தேங்க. வந்து ஒரு ஆல்மோஸ்ட் 1.5 ஹவர் ஆச்சுங்க. ஃபுல்லாக தண்ணி ஊற்றி க்ளீன் அப்பெல்லாம் பண்ணி இந்த ஸ்ட்ரக்சர் கட்டிக்கிறேங்க இப்போத்துக்கு. இது டொமேட்டோக்கு ட்ரெலிஸ். இது கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்குது. But like I just wanted something stay strong, அவ்வளோதான். I didn't want to spend too much time. ஏன்னா இது எப்படி இருந்தாலும் டிஸ்மேண்டில் பண்ணணும். இங்கே டொமேட்டோஸ் ஆனவுடனே இதெல்லாம் டிஸ்மேண்டில் பண்ணி எடுத்துடணும் எப்படி இருந்தாலும். So that's why this is there. இன்னும் இது கட்டல, கிராஸ் கிராஸாக இன்னும் லைன் கட்டல. ஏன்னா it need some time. அந்த லைனெல்லாம் உள்ளே போய் அதில் நோண்டி and then I have to அப்படியே சுற்றி சுற்றி இன்டர்ட்வைன் பண்ணும் அந்த லைனை வச்சு through the tomato plants. So yeah, there is a bit of work still remaining. Sunset ஆயிடுச்சு இப்போ. லைக் 9:30 இப்போ ஆல்மோஸ்ட் டைமு. ஸோ இன்னும் இருக்கா, கொஞ்சம் வெளிச்சம் இருக்கிற மட்டும் நான் I will try to do this work. After that I leave. இது தாங்க இனித்த அறுவடை. இதுதான் லார்ஜஸ்ட் என்கிட்ட இருக்கிறதுலே சைஸு. ஸோ யா, அந்த இடத்துல இருந்ததில் லார்ஜஸ்ட் இது தான். இதுக்கு கம்பேர் பண்ணலாம் இருங்க. என்கிட்ட இப்போத்துக்கு தெரிஞ்ச லார்ஜஸ்ட் இதுதான் இங்கே இருந்தா. இதுவும் அதுவும் கம்பேர் பண்ணுங்க. So that is the size difference இப்போத்துக்கு பார்த்துக்கிறது இல்லை. ஸோ யா, let see, இது எப்போ ஃபுல்லாக மடிஞ்சு இதாகுமோ then I will be able to harvest them as well. Close to 8 months ஆகுதுங்க. நவம்பரில் போட்டது, இப்போ ஜூன் வந்துச்சு. ஸோ இன்னும் கூட ரெடி ஆகல. இன்னும் ஒரு அட்லீஸ்ட் 1 மந்த் ஆகும் போல இருக்குது. இந்த பூவெல்லாம் மலர்ந்து இதுலேருந்து நான் விதைகள் எடுத்து அதாயிட்டு படு I should be able to harvest onions. Okay, green ஹவுஸில் அந்த க்ரீன்ஸ் போட்டு தான் நல்லா வளர்ந்துட்டு இருக்குங்க. இதில் பாக்சோய் கிக்சோயின்ட்டு எல்லாம் நிறைய இருக்குது. இங்கே வளர்த்தலான்க்கிறேன். இது உள்ளவே I don't want to take it out. Mustard greens எல்லாம் இருக்குது இதுலேயே. So I just basically take them out and eat from here only directly. அந்த பக்கம் வச்சுக்கிற கோஜி பெரிஸ் எல்லாம் நல்லா வளர்ந்துட்டு இருக்கு. I want to grow them in pots first. நல்லா இண்டிவிஜுவலாக செட்டில் ஆகிட்டு படு I will transplant them into ground. Most probably இந்த லெக்யூம்ஸ் போட்டுருக்கிற இல்லைங்களா, லெக்யூம்ஸு, பீஸு, அப்புறம் பீன்ஸு, அது காலியானவுடனே நெக்ஸ்ட்டு கோஜி பெரி தான் போட்டால் அந்த இடம் அப்படியே விட்டுருவேன் நான். இன்னொரு அப்டேட் என்னென்னா, நம்ம எதிர் பிளாட் இருந்துச்சு பாருங்க, ஃபுல் பதாராக வளர்ந்துட்டு இருந்துச்சு இல்லைங்களா. அது நேற்று கொஞ்சம் யாரோ க்ளீன் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி பார்த்தா ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டுக்கிறாங்க. மிஷின் யூஸ் பண்ணிக்கிறாங்க. நல்லா டயர் மார்க்ஸ் எல்லாம் இருக்குது, தெரியுதா? பார்த்தா தெரியுது. க்ளீன் பண்ணதுன்னா நல்ல விஷயம் தான். But one of the worst thing they can do is அவங்கக்கிட்ட இருந்த திங்ஸுங்களெல்லாம் எடுத்து பக்கத்து இதில் போட்டுக்கிறாங்க பாருங்கள். இதில் இருந்து எவ்வளோ மெஸ் இருந்துச்சு, அதெல்லாம் தூக்கி அங்கே போட்டுக்கிறாங்க பாருங்கள். ஸோ எவ்ரி பாசிபிள் மெஸ் தூக்கி அங்கே போட்டுக்கிறாங்க. அவங்கக்கிட்ட இந்த மெட்டலு, பிளாஸ்டிக்கு அதெல்லாம் இருந்துச்சு, எல்லாம் தூக்கி அங்கே போட்டுக்கிறாங்க. அண்ட் then உடன் பேலட்ஸு, அது லைனாக உடன் பேலட்ஸு பவுண்ட்ரி இருந்துச்சு, அதை பிடுங்கி நம்ம பக்கத்து இதில் போட்டுக்கிறாங்க. நம்ம பிளாட் இப்போ அசிங்கமாக தெரியும். நான் எவ்வளோ இதை க்ளீனாக வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறோனோ, இப்போ பக்கத்தில் அது மாதிரி it looks like a big pile of mess. You can't really blame them as well. ஏன்னா அவங்களது கூட ஒரிஜினலி யாரோ எதுவும் இருந்திருக்காது. இந்த மாதிரி யாருன்னா ஒருத்தர் க்ளீன் பண்ணுறவங்க தான் தூக்கி போட்டு தூக்கி போட்டு இது பண்ணிவிடுவாங்க அவங்க இதில். நம்ம இதில் இருந்த மெஸ் எல்லாம் கூட அப்படி தான் வந்திருக்கோன்னு தோணுது எனக்கு. யார் க்ளீன் பண்ணுறாங்களோ அவங்க இப்போ யார் கொஞ்சம் டர்ட்டி ஆகுதோ அவங்க இதில் தூக்கி போட்டுறது. ஸோ அந்த மாதிரி என்ன மாதிரி போய் கஷ்டப்பட்டு தூக்கின்னு போய் கவுன்சில் இதிலெல்லாம் போட்டு வர்றதில்ல யாரும். எனக்கே நிறைய பேர் சஜஸ்ட் பண்ணாங்க, பக்கத்தில் காலியாக இருக்குது தூக்கி போட்டுறா, என்னத்துக்கு அதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டுங்கிறேன்னு. And that is exactly what people are doing here. இப்போ நல்லா க்ளீனாக தெரியுது பாருங்கள், நல்லா டிராக்டர் போட்டு ஓட்டின மாதிரி இருக்குது. எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக ஃப்ளவர்ஸ் எல்லாம் வளர்த்து என்னென்னவோ இது பண்ணி டிசைன் டிசைனாக இதெல்லாம் வளர்த்து இங்கே வச்சுக்கிறேன். பட் லுக் அட் that, அந்த மெஸ் அவ்வளோ ஈஸியாக போகாது. இப்போ அங்கேயே தான் இருக்கும். And nobody is going to clear it because அதை பார்க்குறப்பெல்லாம் யாரும் இந்த பிளாட்டை வாங்க மாட்டாங்க. இன்னும் 2 வருஷம் 3 வருஷம் ஆனாலும் அந்த பிளாட்டை யாரும் வாங்க மாட்டாங்க until the council decides to clean it. Council I don't think it will do. அது ஒரு லோக்கல் பாலிட்டிக்ஸுங்க. I don't want to get into that because as I said, this is not a political channel. Let's stick to our plot. எவ்வளோ ஆகுதோ அவ்வளோ க்ளீன் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போத்துக்கு I avoided all the mess being on this plot because இங்கே நேச்சுரல் எடுத்து வந்து இங்கே தான் போட்டிருப்பாங்க. இது கொஞ்சம் க்ளீன் ஆகாது இருந்துச்சுன்னா எடுத்து வந்து இங்கே தான் போட்டிருப்பாங்க. I basically Stop them doing that. கொஞ்சம் க்ளீனாக வச்சுங்கிறது கூட நல்லது. இது இப்போ இங்கே இருக்கிற மெஸ்ஸெல்லாம் எடுத்துடலாம்னுக்கிறேன் இப்போத்துக்கு. ஏன்னா இது பார்த்த உடனே ஜனங்க எதனா வந்து டம்ப் பண்ண பார்க்குவாங்க. Okay, that's my ranting for today. This time definitely bye. 17th ஜூனுங்க, it's a Tuesday. இன்றைக்கும் நல்ல வெதருங்க, சூப்பர் ஹாட்டாக இருந்துச்சு. 26, 27 எல்லாம் போச்சு இன்றைக்கி. இந்த வீக்கே 30 டிகிரிஸ், 35 டிகிரிஸ் எல்லாம் போவோம் நிற்கிறாங்க. I'm looking forward to it. ஏன்னா நல்ல க்ரோத் வரும் செடிங்களுக்கு. பட் அந்த அதர் சைட் தண்ணி இல்லாத போயிடும், அதுதான் ப்ராப்ளம். நம்ம எவ்வளோ தண்ணி நம்ம ஊற்றினாலும் சரியாக க்ரோத் இருக்காது. மழை தண்ணி வந்தால் தான் they become all right. Anyway, வந்து நான் லேட்டாக தான் வந்தேங்க இன்றைக்கி. இது 9 மணிக்கு தான் வந்தேன் நான். வந்து எல்லாம் ஃபுல்லாக தண்ணி ஊற்றுனாங்க கம்ப்ளீட்டாக. அண்ட் எனக்கு இருக்கிற கொஞ்சம் டைமில் இது பண்ணலான்னு ஃபஸ்ட்டு ஒரு இது கட்டிக்கிறேன் பாருங்கள். ஸோ இது என்னென்னா, இது டெக்னாலஜி என்னென்னா, இதுக்கு கீழே எதனா ஒன்று கெட்டியாக பிடிக்கணும். யூஸ்வலி என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த கயிறை வேர் இருக்குது பாருங்கள், ஃபஸ்ட்டு செடி வைக்கிறாங்க பாருங்கள், அந்த வேர்லேயே கட்டி விட்டுருவாங்க. அதுலேருந்து அப்படியே டைட்டாக வளரும். இப்போ பாருங்கள், நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சின்னு பாருங்கள். ஸோ அதை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு நான் என்ன பண்ணேன், கீழே கல் கட்டிட்டு இருக்கிறேன் பாருங்கள். ஸோ கல் கட்டிட்டு அங்கே சைடில் இருந்த இதுங்களெல்லாம் பிச்சு போட்டேன். இந்த சைடில் எக்ஸ்ட்ரா க்ரோத்தெல்லாம் இருந்துச்சு நிறைய, அதெல்லாம் பிச்சு போட்டேன். இப்போ சைட்லலாம் நிறைய க்ரோத் இருந்துச்சு, அதெல்லாம் பிச்சு போட்டேன். இது பாருங்கள், that's experiment. This the template I'm going to use. அப்புறமா மேலே வர ஒரு இத்தை மாத்திரம் சுற்றி வச்சுக்கிறேன் பாருங்க இங்கே. So this is what I'm going to do. இப்போ நல்லா டென்ஷன் இருக்குது கயிறில். 19th ஜூனுங்க. டின்னரெல்லாம் சாப்பிட்டு இப்போ 9:30. நான் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆச்சுங்க ஆல்ரெடி. தண்ணி ஊற்றுறதுக்கு பார்த்துருக்குறீங்களாம் இருக்குது பாருங்கள். தண்ணி ஊற்றுறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறேன். பக்கத்தில் இருந்து ஒன்று நிறைய செடி இருந்துச்சுன்னு ஃபுல்லு தண்ணி காலி பண்ணிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அது ஸ்லோவாக தான் ரொம்ப அது தண்ணி வரும், பட் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி தான் பண்ணோம். நல்லா இருக்குது பாருங்கள் சன்செட்டு. அன்ஃபார்ச்சுனேட்லி இது <laughs> சம்மர் சால்ஸ்டிஸ் வரப்போகுதுங்க. June 22nd, 21st, 22nd summer solstice. It will going be the longest day. So அதாயிட்டு படு unfortunately summer will be over. Means like summer அப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது இங்கே இருக்கிறவங்களுக்கு. பட் டே டைமு கம்மியாகிடுங்க. இந்த மாதிரி நான் 10 மணி மட்டும்லாம் இருந்துட்டு போக முடியாது. இந்த செடிங்க இது நம்ம வைல்ட் ஃப்ளவர் கலெக்ஷனில் இருக்குது. நல்லா பூ விட்டுட்டு இருக்குங்க. நான் கூகுள் சர்ச் பண்ணி பார்த்தேன். ஒரு ஒரு இதில் ஏதோ ஸ்னோ ரோஸுன்றாங்க, ஒரு கைண்ட் ஆஃப் ஸ்னோ ரோஸுன்றாங்க. இன்னொரு இதில் ஹாலி ஹாக்குன்றாங்க, which is again a wild flower. நல்லா அது பார்க்குறதுக்கு நம்ம ரனன்குலஸ் மாதிரி இருக்குது. ரனன்குலஸ் சித்தப்பா பசங்க மாதிரி இருக்குது. But it's like a lot வருது பாருங்கள். எங்கே எவ்வளோ தூரம் வருது பாருங்கள். ஆல்ரெடி இப்போது லைக் 5 ஃபீட் இருக்குங்க அது.
And it is sticking out of the நம்ம allotment. அது கொஞ்சம் கட்டி கட்டணும், இல்லைனா போகிறவங்க வரவங்க காரில் அடிச்சுச்சுன்னா திருப்பம் இதாகிடும். பட் யா, நல்ல நல்ல க்ரோத்து, நல்ல கைண்ட் ஆஃப் ஃப்ளவரு, ஒரு மாதிரி நல்ல பிங்க் கலரு. ஸோ அது வளர வளர இப்போத்துக்கு ரெண்டு மூணு ஆப்ஷன் காட்டுது. மோஸ்ட்லி ஃபுல்லாக வளர்ந்துருப்படி என்ன பெரிய ஆப்ஷன் காட்டுமோ என்னவோ தெரியல, original option. But anyway looks very குட்ங்க. அப்படியே ஃப்ளவர் கலெக்ஷன் பாருங்கள், வைல்ட் ஃப்ளவர்ஸ் ஃபுல்லு அப்படியே பிச்சு உதிருது ஏரியாவே. ஸோ நம்ம வயலில் வளர்ந்த வெங்காயங்க இது. ஸோ ரொம்ப வெயில் ஆயிடுச்சு இல்லைங்களா, அதுக்காக தான் இது வந்துட்டு மோர் பண்ணிக்க, மோர் வித் பழைய ரைஸ், லாஸ்ட் நைட்டு இது ரைஸு கலந்து வச்சிருக்கிறேன். அதில் நம்ம வெங்காயத்தை போட்டு இன்னைக்கு இது தான் லஞ்ச். அப்படியே ஜில்லுன்னு சரியான வெயிலுங்க, 35 டிகிரிஸ் போயினுக்குது. ஸோ ப்ராப்பர் விவசாயி ஸ்டைல் இன்னைக்கு. விவசாயியா கொக்கா கமான் ஐசா. 20th ஜூனுங்க, it's a Friday. இந்த ஃப்ளவர் பற்றி தான் இன்னொரு அப்டேட் இருந்துச்சுங்க. போய் கூகுளாக செக் பண்ணி பார்த்தேன். இப்போ நல்லா மலர்ந்துக்குது பாருங்க. It's grown very well. சூப்பராக இருப்பாங்க, நல்ல சைஸ் வேறு. It's a very decent size flower. என் கையளவு இருக்கு பாருங்க. ஸோ அதுதான் பேர், அது கன்ஃபார்ம் பண்ணாங்க இதில் online. It is called hollyhock, hollyhock, HOLLYHOCK. அது ஒரு வேரியன்ட், இது டைரக்ட் ஹாலிஹாக் இல்லை. ஸோ இந்த மல்டி ஃபிலமெண்ட் இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா it's a variant of it. ஆனால் it's a beautiful colour வேறுங்க, நல்லா இருக்கு. ஏ பட்டாணி இது அப்டேட்டுங்க, நல்லா வளர்ந்துட்டு இருக்குதுங்க பட்டாணி. பார்த்தா தெரிஞ்சு பாருங்க, நல்லா காஞ்சி போய் வேறு இருக்குது. ஸோ ரெண்டு மூணு செடிங்க வேறு காஞ்சிச்சு வராங்க. ஸோ வீட்டுக்காரம்மா ப்ராமிஸ் பண்ணிக்கிறாங்க, இந்த வீக்கெண்ட் வந்து எல்லாத்தையும் பிச்சின்னு போயிடலாம் இருன்னு. இது கூட டபுள் பீன்ஸ் கூட நிறைய காஞ்சிட்டு இருக்குங்க. அது அப்டேட் காட்டுறேன் நெக்ஸ்ட். பாருங்கள், இதெல்லாம் டபுள் பீன்ஸுங்க. ஸோ அங்கெல்லாம் காஞ்சிட்டு இருக்குது பாருங்க, ஃபுல்லாகவே காஞ்சிட்டு இருக்குது. இங்கெல்லாம் டபுள் பீன்ஸ் ஆல்மோஸ்ட் காஞ்சிட்டு அழுவிட்டு போகிற நிலமை வேறு வந்துச்சு. I don't think I should have left it this long. Mostly இந்த ஹாட் வெதர் அதுங்களுக்கு தாங்கலை போல இருக்குது. ஸோ I will actually இன்றைக்கே டைம் கிடச்சி நான் எல்லாத்தையும் பிச்சு எடுத்துன்னு போயிடலான்னு இருக்கிறேன். I shouldn't have let it this long. But there are some which are very very done. நல்லா இப்போ ரெடியாக இருக்குது பிச்சின்னு போகிறதுக்கு. I will get them.
10 மணி ஆச்சுங்க. இப்போ தான் தண்ணி ஃபுல்லாக ஊற்றி முடிச்சிச்சுங்க, முடிஞ்சிச்சு. 10 மணிக்கு கரெக்டாக தண்ணி ஊற்றி முடித்தேன். அப்புறம் கொஞ்சம் இது ட்ரை பண்ணலான்னு பார்த்தேன், டபுள் பீன்ஸ் பிக்கிறதுக்கு. இது ஒன்று காஞ்சிட்டு இருக்குது பாருங்கள். இதுதான் கொஞ்சம் வீக்காக இருந்த மாதிரி இருந்துச்சு. நான் நினச்சேன் ஓ மோஸ்ட்லி எல்லாம் போயிடுமோ இல்லையோன்னு. பட் பரவாயில்ல, இது இருக்குது. இந்த தோல் ஒண்டி தான் காஞ்சிருக்கு, ஆனால் உள்ள விதை நல்லா இருக்குது. So double beans it's a very good harvest. இன்னும் இருக்குங்க, நிறைய இருக்குது. So I will come on Sunday and then get everything. இது பட்டாணி ரெண்டுத்தையும் எடுத்துடலான்னுக்குறாங்க.